அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இது யோவான் 5 பற்றிய ஒரு விஷயம். அந்த மனிதருக்கு 6 மாதங்கள் நான் போதித்தாலும் கூட அவரை சரிப்படுத்த முடியாது. அது வேதத்தில் எனக்கு பிடித்தமான கதை. அது போன்ற விஷயங்களில் மக்கள் செயல்படாமல் உள்ளார்கள். யோவான் அதிகாரம் 5, அந்த கதையில் ஒரு சிறிய பகுதியை நான் சொல்கிறேன். அதன் பிறகு நாம் விரும்பும் அந்த வசனத்தை பார்க்கலாம். அப்போதிருந்த சூழ்நிலை இதுதான். யாரோ சிலர் முடியாமல் இருந்தார்கள். சப்பானிகளாக நோய்வாய்ப்பட்டு பெதஸ்தா என்று அழைக்கப்பட்ட ஒரு குளத்தின் அருகே இருந்தனர். அந்த குளத்தை அபிஷேகித்து விசேஷமான ஒரு அற்புதத்தை தேவன் அந்த இடத்தில் செய்திருந்தார். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு தேவதூதன் அங்கு வந்து தண்ணீரை கலக்குவான். அந்த குளத்தின் அருகே படுத்திருக்கும் வியாதியஸ்தர்கள் தண்ணீர் எப்போது கலங்கும் என்று வருடம் முழுவதும் காத்திருப்பார்கள். அதில் யார் முந்தி இறங்குகிறானோ அவன் சொஸ்தமடைவான். ஒரு சமயம் இயேசு அங்கு வந்தார். அங்கே படுத்து கிடந்த ஒரு மனிதனை அவர் பார்த்தார். கவனமாக கேளுங்கள். அங்கே 38 ஆண்டுகள் படுத்திருந்தான். அவன் ஒரு சப்பானி. அவனுக்கு நலம் வழங்கப் போகிறோம். ஆனால் ஒன்றை சொல்கிறேன், 38 வருடம் ஒரே இடத்தில் கிடப்பது நீண்ட காலமாகும். இயேசு அவனிடம் வந்தார். அவர் கேட்டார், எவ்வளவு காலம் நீ இங்கே இருக்கிறாய்? அந்த மனிதனுக்கு அவர் அதிர்ச்சி தந்தார். இதே குழப்பத்தோடு எவ்வளவு காலமாக நீ இங்கே இருக்கிறாய்? எவ்வளவு காலமாக இதையே முணுமுணுத்துக் கொண்டு இருக்கிறாய்? உன்னிடம் நான் கேட்கிறேன், ஆனால் அதை பார்ப்பதற்கு உன்னை நேசிக்கிறேன், உனக்கு உதவ விரும்புகிறேன். ஆனால் இதையெல்லாம் நான் அடைய வேண்டும். தேவன் என்னிடம் சொன்னதை உங்களிடம் கூறியுள்ளேன். நீ சந்தோஷமாக இல்லை, ஏனென்றால் நீ சுயநலமானவள். அவர்கள் அதை விட்டுவிட்டு போகவில்லை, அது நான் தான். ஆம், அவர்கள் சுயநலக்காரர்கள். அவர்களோடு நான் பேசுவதில்லை, உன்னோடு தான் நான் பேசுகிறேன் ஜாய்ஸ். ஒவ்வொரு முறையும் பலத்தோடு கூடி தேவன் நம்மிடம் உள்ளார். மற்றவர்களிடம் உள்ள தவறை அவரிடம் நாம் சொல்ல விரும்புகிறோம். நான் தேவன் முன்னால் போய் நிற்க மாட்டேன். பிறர் வாழ்விற்கான கணக்கை அவரிடம் நான் தரமாட்டேன். எனது கணக்கை மட்டுமே அவரிடம் நான் தருவேன். அப்போதுதான் நாம் செய்யும் காரியங்கள் சரியாக உள்ளதா என்பதை அறிய முடியும். பிறர் செய்வதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டோம். யாரோ ஒருவர் செய்யும் நல்லதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நல்லதையே செய்யுங்கள். எனவே அவர் அவனிடம் கேட்டார், நீ இந்த நிலையில் எவ்வளவு காலம் இங்கே இருக்கிறாய்? அவருக்கு அது தெரியும், அவர் எல்லாவற்றையும் அறிவார். ஆனால் அவனுக்கு அவர் அதிர்ச்சியை தந்தார். 38 ஆண்டுகள். பிறகு கேட்டார், நீ சொஸ்தமாக உண்மையில் விரும்புகிறாயா? ஓ, என்ன ஒரு கேள்வி, என்ன ஒரு கேள்வி.
வசனம் 6, அதாவது யோவான் 5:6. படுத்திருந்த அவனை இயேசு கண்டார், உதவி இல்லை. அவன் வெகு காலமாக வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். நீ நலமாவதை குறித்து ஆர்வமாக உள்ளாயா என்றார். ஒன்றை உங்களிடம் சொல்வேன், சிலர் நலம் பெறுவதை விரும்புவதில்லை, ஏனென்றால் அவர்களால் முணுமுணுக்காமல் இருக்க முடியாது. ஓ, இன்னைக்கு நான் நல்லதுதான் போதிக்கிறேன். சிலர் ஆமாம் சகோதரி மேயர், அப்படி இருக்கும் ஒருவரை நான் அறிவேன் என்று நினைக்கக்கூடும். அந்த சப்பானி சொன்னான், ஒவ்வொரு முறையும் இந்த வாய்ப்பை நான் இழக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு குணத்தை பற்றி தான் இங்கே நான் பேசுகிறேன். அந்த சப்பானி சொன்னான், ஐயா, அந்த குளத்தில் தண்ணீர் கலங்கும் போது என்னை கொண்டு போவோர் யாருமே இல்லை. நீங்கள் நினைப்பீர்கள் அதில் அர்த்தம் உள்ளதென்று. அவன் சப்பானி. நான் அங்கே போவதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். <laughs> இதை கேளுங்கள், ஒரு விஷயம் சொல்கிறேன். <laughs> 38 ஆண்டுகள் அந்த குளத்தின் அருகே தான் படுத்து கிடந்ததாக சொல்கிறான், சரிதானே? 38 ஆண்டுகளாக நான் அங்கே கிடக்கிறேன். அது மிக நீண்ட காலம். அது எனக்கு புரியும், நான் ஒரு சப்பானி. ஆனால் மற்றவை வேலை செய்கிறது. அந்த 38 ஆண்டுகளில் அவனை பற்றிய துணிச்சல் அவனுக்கு இருந்திருந்தால், உறுதி இருந்திருந்தால், 38 ஆண்டுகளில் ஒரு முறையாவது அது முடிந்திருக்கும். அது இருக்கட்டும். அடுத்த முறை தேவதூதன் அங்கே வரும்போது நான் அதில் விழுவேன். ஏனென்றால் அந்த முயற்சியின் விளிம்பில் இப்போது நான் இருக்கிறேன். ஆமென். அதை பற்றி நான் அவசியம் சொல்ல வேண்டும். அது ஒரு அருமையான விஷயம். சில வாரங்களுக்கு முன்னால் முதுகு வலி இருந்தது. நான் சொன்னேன், நான் எப்படி நினைக்கிறேன் தெரியுமா? என் ஈவு என் வாயில் உள்ளது. தேவைப்பட்டால் படுத்துக்கொண்டே இங்கே நான் போதிப்பேன். பிறகு இயேசு அவனை பார்த்தார். அவர் சொன்னார், எழுந்திரு. அப்படித்தான் அவர் சொன்னார். இப்படி அவர் சொல்லவில்லை, ஓ, நீ ஒரு ஏழை மனிதன், எல்லோரும் உன்னை முந்திக் கொண்டு போகிறார்கள், உன்னை குளத்தில் கொண்டு போய்விட யாரும் இல்லையே, உனக்காக வருந்துகிறேன். அவர் சொன்னார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட என்றார். அவ்வாறு சொன்னதில் எழுந்திரு என்பது மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக அவனுக்கு இருந்த குழப்பத்தை நீக்க வேண்டும் என்பதும் அவசியமான ஒன்றாகும். ஓ, உப்ஸ், அது எப்படியும் இருக்கலாம். நான் பேசுவது உங்களுக்கு புரிய வேண்டுமென்றால் நான் தரையில் தவழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். இந்த அணுகுமுறை வேண்டாம். யாராவது எனக்காக செய்ய வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவனிடம் கேளுங்கள். இன்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வனாந்திர மனப்பான்மை. அதை நீக்குவதற்கு செயல்படாமல் இருக்காதீர்கள். பொறுப்பு ஏற்பதை தொடங்குங்கள். பேட்டில்ஃபீல்ட் ஆஃப் the mind பிரதிகளை பெறும்போது ஜேசனுடைய குணம் அப்படித்தான் இருந்தது. ஏமாற்றமான சூழ்நிலையில் வாழ்ந்த ஒரு குடும்பத்தை அவர் சந்தித்தார். அவரது சாட்சியை இப்போது கேளுங்கள். அதன் பிறகு இந்த கூட்டத்திற்கான விஷயங்களை நாம் பேசுவோம்.
என்னோட மனைவி அந்த புத்தகத்தை படித்தார். அவரிடம் ஒரு மாற்றம் கண்டேன். அந்த புத்தகத்தை படித்த பிறகு அது உண்மையிலேயே அவருக்கு வெளி உலகத்தை காட்டியது. அதனால தான் நானும் அந்த புத்தகத்தை படித்தேன். ஒரு நிமிடம் நிதானமாக அதை பற்றி நினைத்தால் எனக்கு இப்படி தோன்றுகிறது. இது என்ன கீழே தள்ளுகிறதா அல்லது என்னை மேலே உயர்த்துகிறதா? இந்த விஷயம் நம்பிக்கையை நோக்கி என்னை முன்னே செலுத்துகிறதா அல்லது என்னை பின்னே தள்ளுகிறதா? எனது மனைவியும் மற்றவரும் கூட நான் ஒரு படி பின்னே சென்று உணர்ந்தது போலவே தங்களுக்குள் ஒரு நல்ல மாற்றத்தை உணர்ந்தார்கள். என்னுடைய மனநிலை என்ன? என் நினைவுகள் என்ன? எங்கு செல்கிறது? எனது பிற்கால வாழ்க்கையை பற்றிய தாக்கமும் பிறர் வாழ்க்கையை பற்றிய தாக்கமும் எதை உணர்த்துகிறது? ஃபேஸ்புக் மூலமாக ஒருவரின் தொடர்பு எனக்கு கிடைத்தது. அவரது வாழ்வில் சில கடுமையான விஷயங்கள் உள்ளதை நான் அறிந்தேன். சில ஆபத்தான விஷயங்களும் இருந்தன. நான் அவரை பார்த்தபோது முதல் முதலாக அவரை நான் ஒரு மருத்துவமனையில் தான் சந்தித்தேன். அவர் சிகிச்சைக்காக அங்கு தங்கியிருந்தார். வாழ்வை தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார். அவரிடம் நான் 3 மணி நேரம் பேசினேன். அதாவது பல விஷயங்களை பற்றி பேசினேன். அது அவருக்கு பல சந்தோஷங்களை கொடுத்தது. அவர் பல ஏமாற்றங்களை அடைந்தது எனக்கு தெரிந்தது. சில வாரங்களுக்கு பிறகு நான் பல முறை அவரை சந்தித்தேன். அதன் பிறகு பல விஷயங்களை பற்றி அவரிடம் பேசினேன். அவரும் வெளிப்படையாக சில விஷயங்களை பேசினார். அதன் பிறகு நான் அவருக்கு ஆறுதலாக இருக்கத்தான் விரும்பினேன். அதாவது சில நேரங்களில் சில பேருக்கு நாம் சொல்லும் ஆறுதலான வார்த்தை அவர்களுக்கு மேலும் பல சக்திகளை கொடுக்கும். அது அவர்கள் வாழ்வில் பல மாற்றங்களை உண்டு பண்ணும். அதன் பிறகு நான் அவர் வீட்டிற்கு சென்றேன். அங்கிருந்த அவரது குடும்பத்தினரிடம் சந்தித்து பேசினேன். அவர் ஏற்கக்கூடிய சில விஷயங்களோடு அவரை நான் ஆசீர்வதித்தேன். அவர் வாழ்க்கையை மேம்படுத்த நான் முயற்சி செய்தேன். அவருக்கு நம்பிக்கை அளிக்க விரும்பினேன். அவரது குடும்பத்திற்கு ஒரு நல்ல பாதையை காட்டினேன். யாராக இருந்தாலும் சில நேரங்களில் நாம் தவறான முடிவுகள் எடுக்கும்போது அது நம் வாழ்க்கையில் பெரிய அழிவு பாதையை நோக்கி சென்றுவிடும். அதனால் நாம் எப்பொழுதும் நல்ல சிந்தனையோடு தான் இருக்க வேண்டும். அது நம்ம வாழ்வை மேம்படுத்தும். என்கிட்ட battle field of the mind book இருந்துச்சு. அந்த பிள்ளைங்களோட வயசை கருத்தில் கொண்டு நான் வேறொரு புக்கும் கையில் வச்சுருந்தேன். அதாவது அந்த பையனுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். நான் வச்சிருந்த புக்கோட, அதாவது பசங்க படிக்கிற புக்கோட 3வது பாகத்தை அவன் வச்சிருந்தான். இதை நீ படிப்பியான்னு கேட்டேன். அதாவது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதை நான் அடிக்கடி படிப்பேன்னு அவன் சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்பா, இந்த புத்தகம் அருமையானது, இந்த விஷயம் என்னை மிகவும் கவர்ந்தது. அதாவது எல்லாரோட மனசையும் தொடும். இதுக்கு வயசே பிரச்சனை இல்லை. நாம் நினைக்கிறத தான் அவங்களும் நினைக்கிறாங்க. நம்ம எல்லாரோட மனசுலையும் ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்குது. அது நேற்றாகவும் இருக்கலாம், இன்னைக்காகவும் இருக்கலாம். இது ஒரு நடைமுறை உதாரணம் தான் சொல்லணும். Battlefield of the mind புத்தகம் எல்லாருக்கும் தேவைப்படும் உதவிகளையும் அந்த புத்தகத்தில் காணலாம்.
வனாந்திர மனப்பான்மை மூன்றாவதாகும். நாம் வேகமாக முன்னே செல்கிறோம். இந்த மனோநிலையை பொறுக்க மாட்டேன். எல்லாவற்றையும் சுலபமாக்குங்கள். கடினமாக இருக்கும் எதையும் நான் ஏற்க மாட்டேன். அந்த முகமூடி, இழிவு, சோகம் தேவையில்லை. முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியாது. அது கடினமாக உள்ளது, முடியாது, அது அதிகமானது. மன்னிப்பை நான் அறிவேன், ஆனால் அது கடினமானது. <laughs> நான் கடனில் இருந்து விடுபட வேண்டும். ஆனால் என் நண்பரே, 3 ஆண்டுகள் வரை எனது கிரெடிட் கார்டில் எதையுமே என்னால் வாங்க முடியாமல் போய்விடும். எனவே நான் சந்தோஷமாக இருப்பது கடினம். ஓ, கடினமான விஷயங்களில் அபிஷேகிக்கப்பட்டுள்ளீர்கள். கடினமான காரியங்களை செய்ய பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்களுக்கு உதவும். எல்லா காரியங்களையும் நாம் சுலபமாக செய்துவிடும் ஒரு நிலைமை இருந்தால் தேவனின் வல்லமை நமக்கு தேவைப்படாது. இது மிகவும் கடினமானது என்பதுதான் நமது மிகப்பெரிய மன்னிப்பாகும். அந்த மன்னிப்பை கோருவதை நம்மில் எவ்வளவு பேர் உணர்ந்துள்ளோம் என்று எனக்கு தெரியாது. இதை செய்வது மிகவும் கடினமானது. அதில் நாம் மன்னிப்பை கேட்கிறோம். <laughs> காரணம், அது மிக கடினமானது. அதில் உங்களுக்கு பலன் இருக்காது. தேவனை ஆழமாக கட்டாயப்படுத்துவதே அதன் அர்த்தமாகும். <laughs> ஏதாவது சற்று கடினமாக இருந்தால் உடனே தேவனிடம் நெருங்கி செல்கிறோம். இந்த ஒரு மனோநிலை கூடாது. இப்படிப்பட்ட வாழ்வில் நான் மகிழ்ச்சி அடைய எந்த ஒரு வழியும் கிடையாது. <laughs> அது முடியும். உங்கள் மனது அதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். உங்கள் குழப்பத்தின் மத்தியிலும் நீங்கள் மகிழலாம். சிரிப்பதற்கான வழியை நீங்கள் தேடலாம். ஏதோ ஒன்றை நீங்கள் பாராட்டி வாழ்வதை அறியலாம். ஒரு விஷயத்தில் நான் எப்போதும் ஆச்சரியப்படுவேன். முதலில் நாம் இறங்கி வர வேண்டும். அடிப்படையை நாடுவதுதான் இதற்கெல்லாம் விடையை வழங்கும். ஒன்றை அறியுங்கள், அது ஒவ்வொருவரையும் சார்ந்த ஒரு விஷயமாகும்.
ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் நம்மை குளத்தில் தள்ளிவிட வேறு யாரும் தேவைப்பட மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, நான் ஆங்கிலத்தில் தேறினேன். இன்று இந்த உலகில் 40 மொழிகளில் என் போதனைகள் வெளிவருகிறது. அது நான் சுறுசுறுப்பாக தாளந்தோடு இருப்பதால் நிகழவில்லை. ஆனால் நான் ஆவியில் காளை போன்று இருப்பதால் அது நிகழ்கிறது. இன்னொரு காரணம், எதையும் நான் கைவிட மாட்டேன். நீங்கள் எதையும் கைவிடாத போது அது உங்களுக்கு ஆச்சரியத்தை தரும். நீங்கள் உதவியின்றி நம்பிக்கையின்றி எதையும் கடினம் என்று சொல்வதையே பிசாசு விரும்புவான். அது மிக கடினமானது, மிக கடினமானது. நேற்று இஸ்ரவேலர்களை பற்றிய சில விஷயங்களை நாம் படித்தோம். எண்ணாகமம் 21:4. அவர்கள் எப்போதும் அதைரியப்பட்டார்கள். வழக்குகளின் போது மன அழுத்தம் அடைந்தார்கள். ஒவ்வொரு காரியமும் கடினமாக இருந்தது. அதைரியப்பட்டார்கள், மன அழுத்தம் அடைந்தார்கள், உணர்ச்சியால் வழிநடத்தப்பட்டார்கள், தேவனின் வார்த்தையால் வழிநடத்தப்படவில்லை. இதை பற்றி உபாகமம் 8 விவரிக்கிறது. அதுதான் வேதாகமத்தில் எனக்கு முக்கியமான அதிகாரமாக உள்ளது. அதை பற்றி நான் விரிவாக போதிப்பதற்கான நேரம் இப்போது இல்லை. ஒரு ஆரம்பகால விசுவாசியாக இந்த ஊழியத்தில் நான் இருந்தபோது அநேக விஷயங்களை படித்தேன். ஆனால் அந்த விவரம் புரியவில்லை. ஏனென்றால் அதற்கான ஒரு நேரத்தை தேவன் வைத்தார். அது அப்போது நடக்கவில்லை. <laughs> அது உங்களுக்கு நடந்ததா? பிறகு அவர் உபாகமம் 8 அறிவித்தார். தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷமளவும் வனாந்தரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நமது வாழ்வு பரலோகத்தில் இல்லை. நமது எல்லா சூழ்நிலைகளும், நாம் விரும்பும் எல்லா வழிகளும், நம் வாழ்வும் கிறிஸ்துவில் உள்ளது, அவரை அறிவதில் உள்ளது. அந்த இஸ்ரவேலர்களிடமிருந்து ஏராளமான நல்ல பாடங்களை நாம் அறியலாம். இதை பார்ப்போம். உபாகமம் 30 வசனம் 11, 14. அதை எல்லோரும் பார்க்க விரும்புகிறேன். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. <laughs> எல்லோரும் சொல்லுங்கள், அது கடினமானதல்ல, அது தூரமானது அல்ல. நீங்கள் இதை சொல்ல தேவையில்லை. நான் உங்களிடம் சொன்னதை செய்தால் போதும். <laughs> அது ஒன்றும் பரலோகத்தில் ரகசியமாக இல்லை. நீங்கள் இப்படி கேட்பீர்கள், எனக்காக யார் பரலோகத்துக்கு போய் என் வாழ்வில் அதை நிகழ்த்துவார்? <laughs> ஏன் தெரியுமா? அது ரகசியம் அல்ல. யார் பரலோகம் போவார், எனக்காக அதை கொண்டு வருவார்?
அதை கேட்டு நம்மால் பெற முடியுமா? அது ஒன்றும் கடலை தாண்டி இல்லை. இப்படி நீங்கள் கேட்பதற்கு யார் எனக்காக கடலை தாண்டி சென்றதை கொண்டு வருவார்? இது ஒரு விந்தையான விஷயமாகும். அது மிக கடினம் அல்ல. மிக கடினம் என்று சொல்லாதீர்கள். இப்படியும் சொல்லாதீர்கள். அதை எனக்காக போய் யார் பெற்று வருவார், என்னிடம் கொடுப்பார், யார் அங்கே போவார், எனக்காக அதை பெறுவார். எப்போது அதை தீர்மானிக்கப் போகிறார்கள்? எப்போது அதை கேட்டு செயல்படுவது? வார்த்தை உங்களுக்கு சமீபமாக உள்ளது, வாயில் உள்ளது, உங்கள் மனதிலும் இதயத்திலும் உள்ளது. அதை நீங்கள் செய்ய முடியும். <laughs> உங்கள் வாழ்வில் தேவைப்படும் காரியங்களை செய்ய எது உங்களுக்கு ஆற்றல் தருகிறது? வார்த்தையை அறிந்து வார்த்தையை பேசுவது, குறிப்பாக உங்கள் சூழ்நிலைகள் மாறுபடும் போது. நாம் நினைப்பதையெல்லாம் பேசுவது சரியல்ல. பிறரிடம் ஒன்றை பேசுவதற்கென்று உரிய நேரம் உள்ளது, அப்போது பேசுங்கள். அடுத்து இன்னொரு விஷயம், உங்கள் நெஞ்சில் தோன்றும் விஷயங்களை மறந்து விடுங்கள். ஆனால் அதை மீண்டும் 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 செய்யாதீர்கள். யாத்திராகமம் 13:17. பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின், இதை கேளுங்கள், பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தவில்லை. <laughs> ஓ, அதாவது தேவன் அதை சுலபமாக செய்திருப்பார். ஆனால் நீங்கள் போவீர்களா? இவை எல்லாமே எதை குறிக்கிறது? நான் நினைப்பது, நீங்கள் பிறரை நேசிப்பவர், நீங்கள் கருணை உள்ளவர், நல்லவர், இரக்கமுள்ளவர். எனவே ஏன் நீங்கள் இந்த சூழ்நிலை முழுவதையும் அகற்றக்கூடாது? அது உங்களால் முடியும், நீங்கள் செய்வீர்கள். <laughs> அதை மீண்டும் பேசுவோம். சுலபமான வழியில் தேவன் அவர்களை நடத்தவில்லை. தேவன் சொன்னார், போரை எண்ணி எகிப்திற்கு திரும்பும் எண்ணத்தை அவர்கள் முழுவதும் கைவிட வேண்டும் என்று. அதில் தான் அடிப்படையே உள்ளது. அவர்கள் எகிப்தை விட்டு வெளியேறியதும் அவர்களை சத்திய பூமிக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் சத்திய பூமியில் ஏற்கனவே மக்கள் இருக்கவே அதை கைப்பற்று என்ற வார்த்தை வேதாகமத்தில் உள்ளது. நிலத்தை கைப்பற்றுங்கள். அந்த வார்த்தையான கைப்பற்று என்பதன் அர்த்தம் அங்கு ஏற்கனவே உள்ள மக்களை வெளியேற்றுங்கள் என்பதாகும். அதன் முழுமையான அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் சத்திய பூமிக்கு நேராக சென்று அங்கே தங்க முடியாது, அந்த நிலத்தின் மகிமையோடு வாழ முடியாது என்பதாகும். அங்கே ஏற்கனவே உள்ளவர்களோடு போரிட்டு அவர்களை விரட்ட வேண்டும். தேவன் சொன்னார், நீங்கள் அதற்கு தயாராக இல்லை. சில நேரம் நமக்கு வாய்க்கும் சூழ்நிலையில் பிசாசோடு நாம் போராட வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. அது நமக்கு வேண்டும். ஆனால் அதை பெறுவதற்கு நாம் பிசாசோடு போரிட வேண்டும் என்பது முதலில் நமக்கு தெரிவதில்லை. சில மக்கள் பிசாசை விரட்ட முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அசுத்தமான பாத்திரங்களை சுத்தப்படுத்தும் அதிகாரம் கூட அவர்களுக்கு இல்லை. உங்கள் ஊழியத்தை பற்றி கவலைப்படுவதற்கு முன் உங்கள் வீட்டை சுத்தப்படுத்துவது அவசியம்.
என் திருச்சபையின் ஆராதனை தலைவராவது என் விருப்பம். அங்கே பாடுகிறவரின் குரலை விட என் குரல் மிக நன்றாக இருக்கிறது. என் தேவனே, அது என் ஆசை. கோயர் குழுவில் கூட எனக்கு இடம் இல்லையே, ஆராதனை குழுவிலும் நான் இல்லையே. அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. அதன் பிறகுதானே நான் ஆராதனை தலைவராக வேண்டும். உங்கள் விருப்பத்தை சொல்லும் தேவனே, அதை அவர் சரியான நேரத்தில் உங்களுக்கு வாய்க்க செய்வார். உங்களை நீங்களே உயர்த்த வேண்டாம். ஆமா ஆமா, இடைப்பட்ட நேரத்தில் நான் என்னதான் செய்யணும்? வீட்டை சுத்தப்படுத்தலாம். குழந்தைகளை நேசியுங்கள், வார்த்தையை படியுங்கள், பிறரிடம் நல்லபடியாக இருங்கள். அதைத்தான் முன்னாடியே செஞ்சேன. பிரச்சனை உள்ள அந்த பெண்ணின் நிலைமை முடிவில் என்னாயிற்று? அவள் பிடிவாதமாக இருந்தாள். இயேசுவை தனியாக விடும்படி எல்லோரும் அவளிடம் கூறினர். ஆனால் அவள் தொடர்ந்து வற்புறுத்தினாள், தொடர்ந்து வற்புறுத்தினாள். மார்க் 4, இயேசு தனது சீஷர்களுடன் படகில் ஏறினார். அவர் சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அந்த படகில் அமைதியான ஒரு இடத்தில் அவர் இருந்தார். அப்போது பலத்த சுழல் காற்று ஒன்று உருவானது. எங்களை நீர் விரும்பவில்லையா இயேசுவே? நீர் எப்படி படுத்துறங்களாம்? அக்கறை இல்லையா? நாம் நிச்சயமாக அக்கறைக்கு போக மாட்டோம். பிறகு வரும் வசனங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறது, அவர்கள் அக்கறைக்கு போனார்கள். <laughs> ஒன்று தெரியுமா? அக்கறைக்கு போகலாம் வாருங்கள் என்று இயேசு அழைத்தார். நீங்கள் நிச்சயம் அக்கறைக்கு போவீர்கள். ஆனால் இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்வது உங்களை பொறுத்தது. ஒரு காலையில் படுக்கையை விட்டு எழுந்து இந்த ஊழியத்தை நான் நடத்தவில்லை. அது எப்படி நிகழப்போகிறது என்று யோசனை செய்தேன். உள்ளபடியே நினைத்தேன். தேவன் என்னிடம் பேசினார். இந்த உலகம் முழுவதும் சென்று நீ வார்த்தையை போதிக்கப் போகிறாய், உன் ஊழியம் பெரிதாக இருக்கும். நான் நினைத்தேன், ஓ, நான் போவேன் இயேசுவே. எனவே வயதாகிவிட்டது என்று சொல்லாதீர்கள். உங்கள் முன்னேதான் உங்கள் நேரம் சென்றுள்ளது. அப்படி கேட்பதை நான் விரும்பவில்லை. உங்களுக்கு அதிக பிள்ளைகள் என்று சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு 4 உள்ளது. அதில் ஒரு பிள்ளை இந்த ஊழியத்தை தொடங்கி 10 ஆண்டுகள் கழித்து பிறந்தான். அப்போது பிறருக்காக நான் உழைத்தேன். தேவன் இந்த ஊழியத்தை தொடங்க என்னை அழைத்த போது ஒரு பிள்ளை பிறந்தது. இப்போது அவன் வெளிநாட்டிற்கான CEO உள்ளான். இன்று நீங்கள் பார்க்கும் டெலிவிஷன் ஊடகங்கள் மற்ற எல்லா விஷயங்களும் அவனை இடுப்பில் வைத்தபடி நான் தொடங்கினேன். எனவே எதையும் செய்ய முடியாது என்று என்னிடம் சொல்லாதீர்கள். ஏனென்றால் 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 வேண்டாம். நாம் பேசிய விஷயத்திற்கு வருவோம். உங்கள் மனது நேராகட்டும். அப்போது தேவன் சொன்னதை உங்களால் செய்ய முடியும்.
நீங்கள் உங்கள் மனதை நேராக்குங்கள். பிறர் உங்களை அதைரியப்படுத்த அனுமதிக்காதீர்கள். உங்கள் சூழ்நிலைகள் உங்களை ஆள அனுமதிக்காதீர்கள். எந்த ஒரு நபருக்கும் வனாந்திர மனப்பான்மை வரலாம். அதற்காக நமக்கு அது அவசியம் இல்லை. நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். கடினமான காரியங்களை செய்ய நாம் அபிஷேகிக்கப்பட்டுள்ளோம். எனவே வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே சுலபமாக இருக்காது. அதை செய்ய வேண்டும். அந்த மனநிலையை பெறுவோம். எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மூலம் நான் செய்வேன். அவர் என்னை பலப்படுத்துகிறார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.